இந்த காலசர்ப்ப தோஷத்திற்கு வந்து நம்ம அப்பப்ப ஏதாவது ஒரு பரிகாரம் செஞ்சுட்டே தான் இருக்கணும். ஒரு தடவை போயிட்டு வந்துட்டேன், இதுக்கு மேல நான் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இன் ஜென்ரல் ராகு கேத்துக்கு வந்து நீங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு நவக்கிரகம் இருந்ததுன்னா வியாழக்கிழமை போயிட்டு ராகுவுக்கும் கேத்துவுக்கும் தீபம் ஏற்றிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வரலாம். இதுக்கு அர்ச்சனை பண்ணணும் அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. இல்லை வீட்லயே நீங்க என்ன பண்ணுங்க, வெள்ளியில வந்து ஒரு தலை நாகம் இல்லை ஒரு தலை நாகம் அண்ட் 5 தலை நாகம் ராகு கேது நீங்களே வந்து வீட்டில் வாங்கி வச்சுட்டு செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை சனிக்கிழமை எல்லாம் விளக்கேற்றி மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கோவிலுக்கு போய் நம்ம வந்து பரிகாரம் பண்ணிட்டு வரணும், இல்லை கோவில்ல போய் நம்ம நமஸ்காரம் பண்ணிட்டு வரணும் அப்படின்னா திருப்பாம்புரம் போகலாம், அது ஒரு நல்ல க்ஷேத்திரம். திருநாகேஸ்வரம் போகலாம். அதே மாதிரி ஸ்ரீகாளஹஸ்தி போகலாம். அரியலூரில் இருக்கக்கூடிய கார்கோடேஸ்வரர் ஆலயம் அதுவும் ரொம்ப விசேஷமானதுதான். திருமையம் போகலாம், திருமையம் வந்து ரொம்ப விசேஷமானது. இதெல்லாம் வந்து சர்ப்பங்களுக்கு சாபம் தீர்த்த இடங்கள். முக்கியமா ஆதிசேஷன் சம்பந்தப்பட்ட எந்த க்ஷேத்திரமாக இருந்தாலும் காலசர்ப்ப தோஷத்திற்கு ரொம்ப நல்லது.